கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நாம ஸ்தோத்திரம். கர்த்தர் நம்மோடு இடைப்படுவாராக. வேளையில உலகத்துல எல்லாருக்கும் ஏதோ ஒரு காரியத்துல சோர்வு வந்துடுது. உலக மனுஷன் கர்த்தர் அறிஞ்சவங்க அறியாதவங்க எல்லாருக்குமே. எலியான ஒரு தீர்க்கதரிசி இருந்தார். பயங்கரமான காரியங்கள்லாம் செய்தார் அவர். அப்படியே ஜெபம் பண்ணி அக்கினியை வர வச்சிட்டார். வானத்திலிருந்து அக்கினி வந்துச்சு. அவ்வளோ வல்லமை செய்தார். இதை கேட்டுதான் அந்த ராஜாத்தி, ராஜா ஒய்ஃபு கோவப்பட்டு தீர்க்கதரிசிங்கெல்லாம் அந்த பாகால் தீர்க்கதரிசனம் வெட்டி போட்டாச்சு. என்ன பண்ணுறேன் பாரு உன்னை, நாளைக்கு நேரத்தில் உன் கதை என்ன ஆகுதுன்னு சொல்லி மிரட்டுருந்தான். அவ்வளோ பெரிய தீர்க்கதரிசி, அவ்வளோ ஒன்று அப்படியே சோர்ந்துட்டார். அந்த பொண்ணுடைய அந்த பொம்பளையுடைய வார்த்தையை கேட்டு போய் பேசாமல் கொஞ்சம் தூரம் போயிட்டு, ரொம்ப தூரம் போயிட்டு என்ன பண்ணிட்டாரு, உக்காந்துட்டு, ஆண்டவரே எனக்கு போதும், என்னை நீங்கள் எடுத்துங்க, என் உயிரை எடுத்துங்க நீங்கள் நான் சொல்லிட்டு என்னத்துக்கு அவ கையில் போகணுன்ற மாதிரி சோர்ந்து போயிட்டார். ஆனால் அப்படி சோர்ந்து போன எலியா விட்டுல, நான் என்னை என் உயிரை எடுத்துங்கன்ட்டார். நான் சொல்லிட்டு செத்து போனாலும் பரவாயில்லன்ட்டார். கர்த்தர் என்ன பண்ணாரு, அப்படியே சோர்ந்து போய் படுத்துட்டு அவர் தட்டி தேவத்தை தட்டி எழுப்பி அப்பத்தையும் தண்ணீரை கொடுத்து சாப்பிட வச்சுட்டு என்ன பண்ணார், திருப்பி எடுத்தாலும் திருப்பி கொடுத்து நாற்பது மைல் தூரம் நடந்து போனார். கடைசியில் அவர் செத்து போனாலும் பரவாயில்ல, அப்படி சோர்ந்து போனார். என்ன நடந்துச்சுன்னா, அவர் கர்த்தர் உயிரோடே பரலோகத்துக்கு எடுத்துக்கினார். எடுத்துக்கினார், இன்னும் கூட சாவல, உயிரோடு தாங்கிறார். பாருங்க, எல்லாரும் சாவுறாங்க, அவர் சாவே இல்லை, சாவாதே உயிரோடே கர்த்தர் எடுத்துக்கினார். அதனால நம்ம சோர்ந்து போய் ஒண்ணுமே செய்யக்கூடாது, சோர்ந்து போக வேண்டியதே இல்லை. நம்மளை தைரியப்படுத்துகிற பாருங்க, நல்ல சுட சுட அப்பத்தை கொண்டாந்து கொடுத்து தண்ணியை கொடுத்து இப்போ அதை சாப்பிட்ட பலத்தில் நாற்பது கிலோமீட்டர் நாற்பது மைல் தூரம் நடந்து போனார். நீங்க எந்த காரியத்துக்காக சோர்ந்து போயிருக்கீங்க, எதுக்காக சோர்ந்து இருக்கிறீங்க, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. சோர்வு மனுஷனுக்கு வரதான் செய்யும். ஆனா நீ எந்த காரணத்தெல்லாம் சோர்ந்து போனாலும் அதுக்கெல்லாம் ரெமெடி, அதுக்கெல்லாம் பதில் ஆண்டவர்கிட்ட இருக்குது. நீ கவலையப்படாதீங்க. பாருங்க, எதுக்காக பாருங்க, வசனம் படிக்கும்போது யாக்கோபு நாற்பது இருபத்தேழு, யாக்கோபே இஸ்ரவேலே, என் வழி கர்த்தருக்கு மறைவாயிற்றென்றும் என் நியாயம் என் தேவனிடத்தில் எட்டாமல் போகிறது என்றும் நீ சொல்வானேன். பூமியின் கடையாந்தரங்களை சிருஷ்டித்த கர்த்தராகிய அனாதி தேவன் சோர்ந்து போவதும் இல்லை, விலைப்படுவதும் இல்லை. இதை நீ அறியாயோ? இதை நீ கேட்டதில்லையோ? அவருடைய புத்தியை ஆராய்ந்து முடியாது.
சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். இளைஞர் இளைப்படைந்து சோர்ந்து போவார்கள், வாலிபரும் இடறி விழுவார்கள். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல சட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகாமல். பாருங்க, இதெல்லாம் நமக்கு என்ன தெரியுதுன்னா, நீங்க ஏன் சோர்ந்து போறீங்க? நம்ம ஆண்டவர் ஒருத்தர் இருக்கிறாரு, அவரு என்ன பண்ண மாட்டாராம், சோர்ந்தே போகா தேவன். அது மட்டும் இல்ல, யார் யார் அவருக்காக காத்திருக்கிறாங்களோ அவங்களுக்கு புது பலன் கொடுக்குறார். புது பலன் கொடுத்து கழுகுகளை போல சட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவங்க ஓடினாலும் இடைப்படையாருங்க இடைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள். இப்ப கர்த்தர் நம்மோடு இருக்கிறதுனால கவலையே படாதீங்க. நீங்க எதனால சோர்ந்து போனாலும் சரி, அவருக்கு காத்திருங்க. அவர் புது பலன் தந்து கழுகுகளை போல சட்டைகளை எழுப்பி என்ன பண்ண பறக்க கர்த்தரே உதவி செய்வார். கர்த்தர் நாம் சோத்திரம். முதல்ல ஏன் நம்ம சோர்ந்து போறோம்? எல்லாத்துக்கும் இயேசு தான் அதுக்கு பதில். முதல்ல சிலர் ஜபத்துக்கு பதிலே வரலையே சோர்ந்து போறாங்க. என்னத்துக்கு ஜபம் பண்ணின்னு தான் இருக்கிறேன், ஜபம் எவ்வளோ பண்றேன், எனக்கு ஜபத்துக்கு பதிலே வரலான்னு சோர்ந்து போகாதீங்க. இது வந்து லூக்கா பதினெட்டாம் அதிகாரம் ஒண்ணாம் வசனத்துல சோர்ந்து போகாமல் எப்பொழுதும் ஜபம் பண்ண வேண்டும் என்பதை குறித்து அவர்களுக்கு ஒரு உவமையை சொன்னார். சோர்ந்து போகாமல் ஜெபம் பண்ணா உடனே பதில் வரல, சோர்ந்து போகாதீங்கன்றார். ஒரு விதை வந்தாங்க, அவர் போய் என்ன ஒரு ஓமை இயேசு சொன்ன ஓமை என்ன பண்ணாங்க, போய் கேட்டுனே இருக்கிறாங்க. ஐயா ஐயா ஐயான்னு கதவு தட்டினாலும் அப்பெல்லாம் காலிங் பெல் கிடையாது, சும்மா தட்டி தான் இருப்பாங்க. அந்த அவருக்கு அதுவும் திறக்குதில்லை, ஒன்றும் சட்டை பண்றது இல்லை. ஏன்னா மனுஷனை மதிக்க மாட்டார், கடவுளுக்கு பயப்பட மாட்டார் அந்த ஆள், அநீதி உள்ள நியாயாதிபதி. அவர் என்ன பண்ணாராம், எத்தனை தடவை தட்டி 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 இந்த மாதிரி கூப்பிட்டு இருந்தா நம்ம இப்படி விட்டா லாபம் இல்லை, இப்படி விட்டோமா நம்ம தொல்லை கொடுத்துனே இருக்கோம், நம்ம சாப்பிட தூங்க கூட முடியாதுன்னு சொல்லிட்டு அந்த அம்மா அவர் மனசுல நினைச்சு அதுக்காக வேண்டி என்ன பண்ணாராம், உடனே அந்த அம்மாவுக்கு நியாயம் செய்தாராம். அதை நம்மளுக்கு கர்த்தர் உதாரணம் சொல்றாரு. என்னன்னா, அந்த அநீதி உள்ள நியாயாதிபதியே நியாயம் செய்தா நான் தம்மை நோக்கி கூப்பிடுவர்களாகி இரவும் பகலும் கூப்பிடுவர்களாகிய தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு விஷயத்தில் நியாயம் செய்யாமல் இருப்பாரோ, சீக்கிரத்தில் நியாயம் செய்வாரு. நீங்க அதான் சோர்ந்து போயிட்டு இருக்கிறீங்களா, ஜபத்துக்கே பதில் வரலையே, இந்த காரியத்துக்காக ஜெபம் பண்ணினே இருக்கிறேன்னு யோசிக்காதீங்க. அந்த அநீதி உள்ள நியாயாதிபதி நியாயம் செய்த பொழுது நம்ம நீதி உள்ள நியாயாதிபதி கண்டிப்பா உங்களுடைய ஜபத்துக்கு சீக்கிரத்தில் நியாயம் செய்வார். சோர்ந்து போகாதீங்க. அடுத்தபடியாக எதுக்காக சோர்ந்து போறாங்க ஜனங்கன்னா, கலாத்தியர் ஆறாதிக ஒன்பதாம் வசனம் பாருங்க. நன்மை செய்கிறதில் சோர்ந்து போகாமல் இருப்போமாக, நாம் தளர்ந்து போகாதிருந்தால் ஏற்ற காலத்திலே அறுப்போம். பாருங்க, இதுல என்ன தெரியுதுன்னா, சில எவ்வளவோ நன்மை செய்வாங்க, நன்மை செய்தாக்கா அவங்களுக்கு தீமையே செய்வாங்க. அந்த மாதிரி ஆளுங்க இருக்கிறாங்க உலகத்துல, உங்க கூட இருக்கிறாங்களா இந்த மாதிரி எவ்வளவோ நன்மை செய்தா நன்மையை பெற்றுக்குவாங்க, அதுக்கு பதில் என்ன பண்ணுவாங்க, தீமை பண்ணுவாங்க. இதுதான் உலகம், நன்மைக்கு தீமை செய்யதான் உலகம். அதனால நம்ம சோர்ந்து போகவே கூடாது. ஏன் சோர்ந்து போகக்கூடாதுன்னா, நம்ம தளர்ந்து போகாது இருந்தோமானால் ஏற்ற காலத்துல அறுப்போம். இப்போ நீ எதை விதைப்பாயோ அதையே அறுப்பான்னு வசனம் சொல்லுது. இப்போ நீ நன்மை செய்தினா கண்டிப்பா அறுப்பாய்னா என்ன அர்த்தம் தெரியுமா? இப்போ விதை விதைக்கிறோம், ஒரு மூட்டை விதைச்சா மூட்டை நெல்லோ இதை வச்சா ஒரே மூட்டை தானே அறுப்போம். நல்லா விளைஞ்சிச்சுன்னா எத்தனையோ மூட்டை இருக்கலாம். அப்போ நம்ம நன்மையை விதைச்சா, மற்றவங்களுக்கு நன்மை செய்தா கர்த்தர் என்ன செய்வாராம்? பல மடங்கு அறுப்போம்னா பல மடங்கு அதுக்கு நன்மை தருவா, சோர்ந்து போகாது. உள்ள இது இந்த மாதிரி பிரச்சனைல கொஞ்சம் பேர் இருக்கிறீங்க, நன்மை செய்யறேன் நன்மைக்கு தீமை தான் செய்யறாங்கன்னா கவலைப்படாதீங்க. அவங்க அப்படி செய்தாலும் உன்னை பார்த்து கொண்டு இருக்கிற கர்த்தர் ஒத்துக்கிறார். அவர் என்ன செய்வார்னா, நீ செய்த நன்மைக்கு ஏற்றவாறு உனக்கு பல மடங்கா திருப்பி தருவார். முக்கியமா வசனம் சொல்றதுன்னா, ஊழியக்காரு உங்களுக்கு வசனம் சொல்றவங்க, உங்களுக்காக ஜெபிக்கிறவங்க இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு நன்மை செய்யுங்க. கண்ணை நீங்க அதுக்கேற்ற பலனை அடைவீங்கன்னு வசனம் சொல்லுது. கர்த்தர் நாம ஸ்தோத்திரம். அடுத்தபடியா பார்க்கும்போது இன்னொருத்தர் ஏன் சோர்ந்து போறாங்கன்னா, ஆபத்து காலத்துல சோர்ந்து போறாங்க. ஆபத்து வந்ததை பார்த்து ஆபத்தே வராது எனக்கு, எனக்கு எங்க ஆபத்து வராதுன்னு சொல்லாதீங்க. எல்லாருக்கும் ஏதோ ஒரு ஆபத்து வரும். ஆபத்து வந்தாலும் என்ன பண்ணக்கூடாது, நம்ம சோர்ந்து போகக்கூடாது. ஆபத்து காலத்தில் நீ சோர்ந்து போவாயானால் உன் பலன் குறுகினது. இந்த நூத்தி ஏழாம் சங்கீதத்துல பாத்தீங்கன்னா திரும்ப திரும்ப ஒரு வசனம் வருது. அது என்ன வசனம் திரும்ப வசனம்னு சொன்னா, அந்த வசனத்தை நம்ம படிச்சோமா நம்மளுக்கு ரொம்ப தைரியமா இருக்கும். அதனால தான் அந்த வசனத்தை நான் படிச்சு காட்டுறேன். நூத்தி ஏழாம் சங்கீதத்துல ஆறாம் வசனம், அதே நேரத்துல உம் பதிமூணாம் வசனம், அது மட்டும் இல்ல உம் பத்தொன்பதாம் வசனம், மூணு வசனம் இதே தான் சொல்லுது. என்னன்னா, ஆபத்து காலத்திலே தங்கள் ஆபத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள், அவர் இக்கட்டுகளுக்கு அவர் விட்டு இக்கட்டுகளிலிருந்து அவர் விடுவித்தார். இப்ப நம்ம ஏன் சோர்ந்து போகக்கூடாது? என்ன பண்ணுமா, ஆபத்து நாள்ல கர்த்தரை நோக்கி கூப்பிடணும். இதுதான் அதுக்கு ஆன்சர், அதுதான் பதில். அது இப்போ இப்படி இருக்குது, இந்த மாதிரி இருக்குது, இப்படி இருக்குது, இந்த ஆபத்தெல்லாம் சோர்ந்து போறேன், சோர்ந்து போகாத, உனக்கு பதிலளிக்க ஒரு ஆண்டவர் உண்டு. அதனால தான் ஒரே சங்கீதத்துல மூணு தடவை எழுதி வச்சுக்கிறாங்க. ஆபத்து காலத்துல என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு மறுத்தொழில் செய்வேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாயின்னு சொல்லிட்டு எரேமியா முப்பத்தி மூணு மூணுல இருக்கிறது ஒரு வாக்கு தத்துவம். இந்த நூத்தி ஆறாம் சங்கீதத்துல மூணு முறை என்ன வருதுன்னா, தங்கள் ஆபத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள், அவருடைய இக்கட்டிலிருந்து அவர்களை விடுவித்தார். சோர்ந்து போகாதீங்க, ஆபத்துல கர்த்தர் நோக்கி கூப்பிடுங்கன்னு கர்த்தர் விரும்புறார். கர்த்தர் நோக்கி கூப்பிடும் போது கர்த்தர் கண்டிப்பா என்ன பண்ணுவாரு, உங்களுக்கு பதில் கொடுப்பாரு. இது வசனம் சத்தியம், சத்திய வேதாகமன்குது. ஆனா பொய்யே இருக்காது, அதுல எல்லாமே சத்தியம்தான். ஆனால் நீங்க சோர்ந்து போகாதீங்க. கர்த்தர் நோக்கி பார்க்கும்போது கர்த்தர் கண்டிப்பா உங்களுக்கு பலன் அளிப்பார். அடுத்தபடியாக உபத்திரவங்கள்ல சோர்ந்து போகாத. எபேசியர் எபேசியர் ரெண்டாம் அதிகாரம் பதிமூணாம் வசனம் பாருங்க.
ஆகையால் உங்கள் நிமித்தம் நான் அனுபவிக்கிற உபத்திரவங்களினால் நீங்கள் சோர்ந்து போகாது இருக்க வேண்டிக் கொள்கிறேன். அவைகள் உங்களுக்கு மகிமையாயிருக்கிறதே. பாருங்க, ஒரு ஊழியக்காரர் பவுல் சொல்றார், நான் அனுபவிக்கிற உபத்திரத்தினால நீங்க ஏன் சோர்ந்து போறீங்க? ஏன்னா சோ சோர்ந்து போகாத வேண்டிக் கொள்கிறேன், அவைகளுக்கு மகிமையா இருக்கிறது. பாருங்க, உபத்திரம் வந்தா உபத்திரங்களுக்கு ஏற்றவாறு கர்த்தர் பலன் கொடுப்பார். அதோட போய் விட்டு நான் காலமெல்லாம் உபத்திரப்பட்டே விட மாட்டார். பாருங்க, எந்த தா எந்த கஷ்டம் வந்தாலும் எந்த பாடு வந்தாலும் பாடு மாலை நேரத்துல என்ன இருக்குமா வசனம் சொல்லுதுன்னா அழுகை தங்குமா, விடியற் காலத்துல என்ன பண்ணுமா களிப்பா மாறிடுமா. ஆனா கொஞ்ச நேரம் தான், கொஞ்ச காலம் தான் உங்களுக்கு உபத்திரம். இந்த உபத்திரம் சோர்ந்து போகாதீங்க. எப்படி இரவும் பகலும் மாறி மாறி வருதோ, இரவாவே இருக்குது, பகலாவே இருக்குது இல்லை. இரவு வந்தா விடிய காலம் வந்துடுது, பகல் வந்துடுது. அது போல உனக்கு கஷ்டம் வரும், அந்த கஷ்டம் வந்தாலும் உபத்திரம் வந்தாலும் அதை கர்த்தர் என்ன பண்ணுவாரு, உனக்கு உன்னுடைய உபத்திர வந்து உபத்திரவத்தை களிப்பா மாற பண்ணிடுவார். இந்த தேவன் வசனம் தான் அப்படி சொல்லுது. அதனால உபத்திரத்தை மாற்றுகிற தேவன் நம்முடைய தேவன் இருக்கிறார். அவர் இருக்கிறதுனால நம்ம எந்த விதத்துல என்ன பண்ண சோர்ந்து போகவே கூடாது. இதெல்லாம் வந்து நீங்க அப்பப்போ சோர்ந்து போறீங்கன்றதுக்காக தான் கர்த்தர் இந்த வசனம் கொண்டு உங்களோட பேசுறார். அதனால நீங்க என்ன பண்ணாதீங்க, எதுக்கும் கவலைப்படாதீங்க. உங்க ஆபத்துல அவர் நோக்கி கூப்பிடுங்க. அதே நேரத்துல உபத்திரவங்களை சோர்ந்து போகாதீங்க. கர்த்தர் என்ன பண்ணுவாரு, அதை ஒரு மகிமையா மாத்துவார். அந்த அந்த சோர்வை வந்து என்ன பண்ணுவாரா, மகிழ்ச்சியா மாத்துவார், களிப்பாய் மாத்துவார், நடனமா மாத்து நடனம் பண்ற மாதிரி ஒரு சந்தோஷமா கர்த்தர் மாத்துவார். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்னு வசனம் சொல்கிறார், இயேசுவே சொல்கிறார். அதனால உங்க துக்கத்தை சந்தோஷமா மாற்றுகிற ஒரு ஆண்டவர் இருக்கிறாரு. நீங்க எந்த காரணத்தோடு சோர்ந்து போகவே கூடாது. அது மட்டும் இல்லை, இன்னொரு வசனம் பாருங்க, நீதிமொழிகள் மூணாம் அதிகாரம் பதினொன்னாம் வசனம். என் மகனே, நீ கர்த்தருடைய சிக்ஷை அற்பமா எண்ணாதே, அவர் கடிந்து கொள்ளும் போது சோர்ந்து போகாதே. இப்போ கர்த்தருடைய அற்பத்தை கர்த்தருடைய உம் சிக்ஷை என்ன பண்ணாத, நீ பார்த்து க கடிந்து கொள்றாரு போது தேவனால் கடிந்து கொள்ளப்படும் போது நீ சோர்ந்து போகாதே. சிக்ஷைனா என்னன்னா, பசங்க என்ன தப்பு பண்றாங்கன்னு வச்சுங்க, பார்த்து நல்ல பெற்றோர் இருந்தா நீ என்னன்னா பண்ணுடா என்ன பண்ண விட மாட்டாங்க. தப்பு பண்ணா பட்டுன்னு ஒரு அடி அடிச்சு இன்னொன்று பரம்பி பட்டுன்னு ஒரு அடிச்சு அங்கேயா போனேன் போகாத அப்படி சொல்லுவாங்க. அதான் சிக்ஷை. சிக்ஷைனா புள்ள சாவணும்னு நடிக்க மாட்டாங்க பெற்றோர். அப்படி சிக்ஷை கொடுத்தாதான் நீ மறுபடியும் அந்த காரியம் செய்யாது. அதே போல நம்ம த நம்ம ஆண்டவர்கள் என்ன பண்றாருன்னா, நம்ம கத்தரை விட்டு கொஞ்சம் விலகி போவோமானா ஒரு தப்பு டக்குன்னு பட்டுன்னு ஒரு அடி விழும். ஐயோ ஏன் இந்த வந்து இந்த சிக்ஷை எனக்கு வந்துச்சு, ஓஹோ நான் இது என்ன பண்ணேன், இந்த க இந்த பார்த்துருக்க கூடாது, இந்த செல்போனை நான் சும்மா பார்த்துருக்க கூடாது, என் நேரத்தை செல்போனை பார்க்கறத அந்த நேரத்தை ஆண்டவர்கிட்ட நான் செலவழிச்சிருக்கணும், நான் பாரு அதிகாலையில் எழுந்துச்சு ஜெபிச்சிருக்கணும், ஜெபிக்காத நல்லா தூங்கினேன், அதனால தான் எனக்கு என்ன ஆயிடுச்சுன்னா இந்த மாதிரி சிக்ஷை வந்துச்சு. அதனால ஒருவேளை கர்த்தர் கடி கல்லு கடிந்து கொள்ளும் போது நீ சோர்ந்து போகாதேன்று வசனம் நமக்கு சொல்லுது. கர்த்தர் நாம ஸ்தோத்திரம்.
யோபுக்கு என்ன வந்தது? ஒரு ப பயங்கரமான சிக்ஷை தான் வந்துச்சு. ஆனா அவர் சொல்றாரு, நான் முன்ன போனாலும் அவர் இல்லை, பின்னால போனாலும் இல்லை, வலது பக்கத்தை பார்த்தாலும் இல்லை, இடது பக்கத்துல எனக்கு தெரியாத மாதிரி ஒளிஞ்சிருக்கிறாரு அவரு சொல்லிட்டு ஆனா ஒரு வருஷம் சொல்றாரு. அது என்னன்னா யோபு இருபத்தி மூணு பத்துல, ஆனாலும் நான் போகும் வழியை அவர் அறிவார், அவர் என்னை சோதித்த பின் நான் பொன்னாக விளங்குவேன். இதுதான் விசுவாச வார்த்தை. நம்ம ஒரு சோதனை மாதிரி வந்தாலும் என்னை சோதிச்ச பின்ன பொண்ணு மாதிரி பிரகாசமாயிடுவேன். அதாவது இது வந்து இந்த சோதனை ஒரு ஒரு ஆசீர்வாதத்துக்கு ஒரு அடையாளம். இது முடிஞ்ச உடனே கர்த்தர் என்ன பண்ணுவாரு, உனக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கர்த்தர் வச்சிருக்கார். கவலையே படாதீங்க. மனுஷன் தலைமையில ஏறி போக பண்ணினால், ஆனா வசனம் சொல்லுது, கடைசியில் என்ன ஆயிடுச்சான், அது ரொம்ப சந்தோஷமா களிப்பா கர்த்தர் மாட்டிட்டார். அதனால நீ என்ன செய்யக்கூடாது, இதுக்காக சோர்ந்து போகவே கூடாது. அடுத்தபடியாக நீதிமொழிகள் பதிமூணாம் அதிகாரம் பன்னெண்டாம் வசனம், நெடுங்காலமாய் காத்திருக்குதல் இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்போதோ ஜீவ விருட்சம் போல் இருக்கும். சில காரியத்துக்காக ரொம்ப நாள் காத்திருப்போம், ஏன்னா ஒண்ணுமே ஆகலையே ஒண்ணுமே ஆகலைன்னு அப்பதான் ஒரு சோர்வு வரும், அந்த இருதயத்தை இளைக்க பண்ணும். ஆனா கர்த்தனை சொல்ல வசனம் என்ன சொல்லுதுன்னா, விரும்பின வரும்போதோ ஜீவ விருட்சம் போல் இருக்குன்னா, நீ விரும்பினா கண்டிப்பா உனக்கு கர்த்தர் கொடுப்பார். இப்ப நீ ஜெபம் பண்ணிட்டு உனக்கு பதில் வரல, நீ சோர்ந்து போய் நிற்காத, வசனம் உன்னோட தான் கர்த்தர் பேசுறாரு. நீ விரும்புறது வரும் ஒரு நாளைக்கு, நீ விரும்புற காரியம் உனக்கு கண்டிப்பா வரும். தாவீது அப்படிதான் சொல்றாரு, அவ்வளோ ஒரு விசுவாசமான வார்த்தை சொல்றாரு. எனக்கு குறித்திருக்கிறது ஆண்டவர், யோபு சொல்றார், எனக்கு குறித்திருக்கிறது அவர் நிறைவேற்றுவார். தாவீதும் சொல்றார், கர்த்தர் கண்டிப்பா எனக்கு உதவி செய்யும் நேரம் காலம் வந்துருச்சு கர்த்தர் சொல்றார் நூத்தி ரெண்டாம் சங்கீதத்துல. அதனால நீங்க ஒரே ஒரு வார்த்தை சொல்றேன், எந்த காரியத்துக்கும் சோர்ந்து போகாதீங்க. உங்க சோர்வை பலப்படுத்தி அதுல ஜெயமா முடித்து ஒரு துக்கத்தை ஒரு ஆனந்த களிப்பா மாற்றுவாரு, அது மட்டும் நிச்சயம். ஆனால் எந்த விதத்திலும் சோர்ந்து போகாதீங்க, கர்த்தர்கிட்ட காத்திருங்க. கர்த்தர் உங்களை தேவைகளை சந்திப்பார், அற்புதம் செய்வார். நம்ம ஜெபம் பண்ணலாம். எங்களை நேசிதான பரம்பிதாவே, நல்ல வேலைக்காக நன்றியை துதிக்கிறையா. மனுஷனுக்கு எப்படி எப்படி சோர்வு வருதுன்னு நாங்கள் பார்த்தோம்ப்பா. சோர்வு வருது சகஜம், ஆனா அதுக்காக நாங்கள் சோர்ந்து போகக்கூடாதுன்னு எங்களை தைரியப்படுத்தினீங்கப்பா. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு காலத்துல சோர்ந்து போறாங்க, ஒவ்வொன்றுக்கும் நீங்க பதில் கொடுத்தீங்கப்பா. எல்லாத்துக்கும் பதில் வசனத்துல இருக்குதப்பா. எல்லாத்துக்கும் பதில் கொடுக்கிற இயேசு எங்களோட கூட இருக்கிறீங்க, அதற்காக நன்றியை துதிக்கிற ஐயா. ஆண்டவரே, எல்லா சோர்வுக்கும் ஆன்சர் ஜீசஸ். அதற்காக சோத்திரி எங்களுக்கு எல்லாவற்றிலும் நன்மை செய்கிற தேவனா இருப்பதற்காக சோத்திரிக்கிறோம். இந்த வேளையில யார் யார் எந்த சூழ்நிலை எதுக்காக சோர்ந்து போயிருந்தாலும் அவளை திடப்படுத்துங்க, தைரியப்படுத்துங்க, அவளை ஆசீர்வதிங்க. ஆண்டவரே, ஜபத்துக்கு பதிலளிக்கலேன்னு நினைக்கிறாங்கப்பா, ஆனா சீக்கிரத்துல பதில் செய் பதில் செய்வேன்னு நீங்க சொன்னீங்கப்பா. அதற்காக லூக்கா பதினெட்டு ஏழு படி சீக்கிரத்தில் நன்மை செய்ய போறீங்க, அதற்காக சோத்திரிக்கும். பிள்ளை இல்லாதவர்களுக்கு தான் பிள்ளை பாக்கியத்தை தாங்கப்பா. ஆண்டவரே, திருமணமாகாத வாலி பிள்ளைகளுக்கு ஏற்ற துணைகளை தாங்கப்பா. கோர்ட்டு கேசுகளுக்கு ஜெயித்தை தாங்கப்பா. படிக்கிற பிள்ளைகளுக்கு தான் நல்ல மதிப்பெண் எடுத்து பாஸ் பண்ண உதவி செய்யுங்கப்பா. தான் நல்ல மதிப்பெண் எடுத்து பாஸ் பண்ண உதவி செய்யுங்கப்பா.
எது கிடைக்கலன்னு சோர்ந்து போயிருக்காங்களோ இந்த வேளையில அவருக்கு ஒரு நன்மை செய்ய வேணும்னு நம்ம நோக்கி கெஞ்சுக்கிறோம்ப்பா. ஒரு அற்புதம் செய்து பாதுகாத்துக் கொள்ளுங்க. பெரிய காரியம் செய்யுங்க. பொறுப்புள்ள கரத்துக்குள்ள நாங்கள் தாழ்த்துறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். God bless you.